வணக்கம். இந்த அறிவியல் அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ஆறாம் வகுப்பு அறிவியல் பாடப்புத்தகத்துல இருக்கிற சில முக்கியமான அடிப்படை விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் பருவத்துல இருந்து.
ஆமா, குறிப்பா சொல்லணும்னா அளவீடுகள், அப்புறம் விசை மற்றும் இயக்கம், Measurement, force and motion. இது ரெண்டும் ரொம்ப அடிப்படை. ஆனா இது புரிஞ்சாதான் மத்ததெல்லாம் நல்லா புரியும்.
கரெக்ட். கேட்கறதுக்கு சிம்பிளா தெரியும், ஆனா இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, இதையெல்லாம் தெளிவா கொஞ்சம் சுவாரஸ்யமா நம்ம நடைமுறை வாழ்க்கையோட எப்படி சம்பந்தப்படுதுன்னு பாக்குறது தான்.
கண்டிப்பா. சரி, அப்போ முதல்ல அளவீடுகள்ல ஆரம்பிக்கலாமா?
ஓகே. அளவீடு எதுக்கு முதல்ல அளக்கணும்? அதோட தேவை என்ன?
நல்ல கேள்வி. இப்ப பாருங்க, அளவீடுனா ரொம்ப சிம்பிள். நமக்கு தெரியாத ஒரு அளவு இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணமா இந்த மேசையோட நீளம்.
சரி.
அத நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு நிலையான அளவு, அதாவது ஒரு ஸ்கேல் வச்சு ஒப்பிட்டு பாக்குறதுதான் அளவீடு. இவ்ளோ சென்டிமீட்டர், இவ்ளோ மீட்டர்னு சொல்றோம்ல.
ஆமா.
அதுதான். இல்லாம கொஞ்சம் நீளம், பெரிய மேசைன்னு சொன்னா அது சரியா வராது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி புரிஞ்சுக்குவாங்க.
புரியுது. ஆனா அந்த தெரிஞ்ச அளவு எல்லாருக்கும் ஒன்னா இருக்கணுமே. நான் ஒரு மாதிரி அளந்து நீங்க ஒரு மாதிரி அளந்தா?
அதேதான், சரியா பிடிச்சீங்க. அங்கதான் ஸ்டாண்டர்டைசேஷன், அதாவது தரப்படுத்துதல் வருது. முன்னாடி காலத்துல ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாதிரி அளந்தாங்க. ஒரு முழம், ஒரு அடி அப்படின்னு.
ஆமா ஆமா.
அதனால வியாபாரத்துல, அறிவியல் பரிமாற்றத்துல எல்லாம் ஒரே குழப்பம். இந்த பிரச்சனையை தீர்க்க தான் உலகத்துக்கே பொதுவா ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க.
அதுதான் நீங்க சொல்ற SI units, system international.
Correct. SI அலகு முறை. இது உலகம் பூரா ஏத்துக்கிட்ட ஒரு ஸ்டாண்டர்ட். நீளம்னா மீட்டர், எம். நிறைனா கிலோகிராம், கேஜி. காலம்னா வினாடி, எஸ். இப்படி ஒரு பொதுவான சிஸ்டம் இருக்கிறதால தான் இன்னைக்கு சயின்ஸ்லயும் சரி, இன்டர்நேஷனல் ட்ரேட்லயும் சரி, எந்த குழப்பமும் இல்லாம விஷயங்கள் நடக்குது.
சரி, இப்போ நீளம் அளக்கும் போது சரியா பார்க்கலன்னா தப்பாயிடும்னு சொல்லுவாங்களே, ஸ்கூல்ல கூட டீச்சர் சொல்லுவாங்க.
ஆமா, அதுக்கு பேரு இடமாறு தோற்ற பிழை, பாரலாக்ஸ் எரர். ஸ்கேல்ல ஒரு ரீடிங் பார்க்கும்போது நம்ம கண்ணு வந்து அந்த புள்ளிக்கு நேரா மேல செங்குத்தா இருக்கணும்.
ஓஹோ.
சைடுல இருந்து பார்த்தோம்னா அந்த கோடு கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி தெரியும். சின்ன விஷயம்தான், ஆனா ரொம்ப துல்லியமா அளக்க வேண்டிய இடங்கள்ல இது முக்கியம்.
அளவுகோல்ல மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், மீட்டர்னு இருக்கு. அப்புறம் தூரமா போனா கிலோமீட்டர். இத்தனை யூனிட் எதுக்கு?
நம்ம தேவைக்கு ஏத்த மாதிரி தான். ரொம்ப சின்னதா இருந்தா மில்லிமீட்டர், நோட்புக் அளவுனா சென்டிமீட்டர், ரூம் அளவுனா மீட்டர்.
ரெண்டு ஊருக்கு நடுவுல
அதுக்கு கிலோமீட்டர். முக்கியமா இதுக்குள்ள இருக்கிற கன்வர்ஷன் தெரியணும். ஒரு மீட்டர்னா 100 சென்டிமீட்டர், ஒரு கிலோமீட்டர்னா 1000 மீட்டர். இது கணக்கு போட ரொம்ப உதவும்.
நீளம் மாதிரி மாஸ், அதாவது நிறையையும் அளக்கணும்.
இப்பெல்லாம் கடைங்கள்ல டிஜிட்டல் மிஷின் வந்துருச்சு.
ஆமா, மின்னணு தராசு, எலக்ட்ரானிக் பேலன்ஸ். அது ரொம்ப துல்லியமா காட்டும். மில்லிகிராம் அளவுல கூட அளக்கலாம். லேப்ல எல்லாம் அது ரொம்ப யூஸ்ஃபுல்.
பழைய தராசு தட்டு முறை?
அதுவும் ஒரு வகை ஒப்பீடு தான். ஒரு பக்கம் எடக்கல்ல வச்சு இன்னொரு பக்கம் பொருளை வச்சு சமப்படுத்துவாங்க. அதுவும் அளவீடு தான்.
அளவீடுதை பத்தி பேசும்போது அந்த ஒளியாண்டு விஷயம் ஞாபகம் வருது, லைட் இயர். அதுவும் தூரத்தோட அலகுங்கிறது செம்ம இன்ட்ரெஸ்டிங்.
சூப்பர் உதாரணம் அது. பேர்ல ஆண்டு இருக்கிறதால நிறைய பேர் அதை காலத்தோட அலகுன்னு நினைச்சுக்கிறாங்க.
ஆமா.
ஆனா அது தூரத்தோட அலகு. அதாவது ஒளி ஒரு வருஷத்துல எவ்வளவு தூரம் பயணம் செய்தோ அந்த மிக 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 நீண்ட தூரம் தான் ஒரு ஒளி ஆண்டு. நட்சத்திரங்களுக்கு இடையில, கேலக்சிகளுக்கு இடையில இருக்கிற தூரத்தை எல்லாம் கிலோமீட்டர்ல சொன்னா நம்பரே ரொம்ப பெருசா போயிடும்.
நினைச்சு பார்க்கவே முடியல.
அதுக்குதான் இந்த மாதிரி பெரிய அலகுகள். இது எதை காட்டுதுன்னா, அளவீடுங்கிறது சின்ன பென்சில் முனையில இருந்து பிரபஞ்சத்தோட விஷால தூரம் வரைக்கும் தேவைப்படுது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா அளவீடுகள்ல முக்கியமா ஸ்டாண்டர்ட் யூனிட்ஸ் எஸ்ஐயும் துல்லியமா அளக்கிற முறைகளும் வேணும். அப்பதான் குழப்பம் இல்லாம இருக்கும்.
சரியா சொன்னீங்க. அறிவியல் புரிதலுக்கும் டெக்னாலஜி வளர்ச்சிக்கும் இதுதான் பேஸ்.
சரி, அடுத்த டாபிக் போலாமா? Force and motion. நாம சும்மா ஒரு கதவை தள்ளுறோம், இழுக்கிறோம், இதுதானே விசை?
அதேதான். ரொம்ப எளிமையா சொன்னா தள்ளுதல் இல்லனா இழுத்தல், இதுதான் விசை. இந்த விசைய பயன்படுத்தி தான் நம்ம பொருட்களை நகர்த்துறோம், நிறுத்துறோம். இயக்கத்தை ஏற்படுத்துறதே இந்த விசைதான்.
ஓய்வு நிலை, இயக்க நிலைன்னு சொல்றீங்களே, ஒரு பொருள் எப்போ ஓய்வுல இருக்கு, எப்போ இயக்கத்துல இருக்கு?
இப்போ நேரமாக ஆக ஒரு பொருள் அதோட இடத்தை மாத்திக்காம அதோட சுற்றுப்புறத்தை பொறுத்து அதே இடத்துல இருந்தா அது ஓய்வுல இருக்குன்னு சொல்றோம். டேபிள் மேல இருக்கிற புக் மாதிரி.
சரி.
அதுவே நேரம் போக போக அதோட இடம் மாறுச்சுன்னா அது இயக்கத்துல இருக்கு, ஓடுற பஸ் மாதிரி.
ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கே. ஓய்வும் இயக்கமும் நாம எங்க இருந்து பாக்குறோங்கிறத பொறுத்த விஷயம் சொல்றாங்களே.
மிக மிக முக்கியமான பாயிண்ட் இது. ஓய்வும் இயக்கமும் சார்புடையவை, ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம்.
சார்புடையதா? எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. உங்க புக்ல கூட ஒரு நல்ல உதாரணம் இருக்கு. மோகன் பஸ்ல போற மாதிரி.
ஆமா, படிச்சேன்.
பஸ் ஸ்டாப்ல நிக்கிற ஒருத்தருக்கு பஸ்ஸுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற மோகன் வேகமா போற மாதிரி, அதாவது இயக்கத்துல இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா பஸ்ஸுக்குள்ள மோகன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற இன்னொருத்தருக்கு மோகன் எப்படி தெரிவார்?
அவர் பாட்டுக்கு சும்மா தானே உட்கார்ந்திருப்பார், ஓய்வுல இருக்கிற மாதிரி.
அதேதான். அப்போ பாருங்க, ஒரே மோகன் தான். ஆனா வெளியில இருந்து பாக்குறவருக்கு இயக்கத்துல இருக்கார், உள்ள இருந்து பாக்குறவருக்கு ஓய்வுல இருக்கார். ஆக ஓய்வா இயக்கமாங்கிறது பாக்குறவங்கள பொறுத்தது.
அப்ப நாம இங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோமே, நாமளும் இயக்கத்துல தான் இருக்கோமா? பூமி சுத்துதே.
பின்னே நாம சும்மா இருக்கோம்னு நினைக்கிறோம். ஆனா பூமி தன்னைத்தானே சுத்துது, சூரியனே சுத்துது. அப்போ நாமளும் விண்வெளியில ஒரு பயங்கர வேகத்துல போயிட்டே தான் இருக்கோம்.
இது யோசிக்க யோசிக்க ஆச்சரியமா இருக்கு.
உண்மைதான். சரி, விசைக்கு வருவோம். ஒரு ஃபோர்ஸ் ஒரு பொருள் மேல பட்டா என்னெல்லாம் ஆகும், என்னென்ன மாற்றங்கள் வரும்?
விசை நிறைய வேலை செய்யும். ஒண்ணு, சும்மா இருக்கிற பொருளை நகர வைக்கும், ஸ்டாப்ல நிக்கிற வண்டி மாதிரி.
ஓகே.
ரெண்டு, ஓடிட்டு இருக்கிற பொருளை நிறுத்த வைக்கும், இல்லனா வேகத்தை குறைக்க வைக்கும், பால் பிடிக்கிற மாதிரி.
சரி.
மூணு, பொருளோட வேகத்தை மாத்தும். மெதுவா வர்றத வேகமாக்கலாம், வேகமா வர்றத இன்னும் வேகமாக்கலாம். கிரிக்கெட்ல பேட்ஸ்மேன் பந்து அடிக்கிறது.
ஆமா.
நாலு, போற திசைய மாத்தும். அதே பேட்ஸ்மேன் பந்த கவர்ஸ் பக்கம் திருப்புறாருல, அது மாதிரி.
அஞ்சு,
சில சமயம் பொருளோட வடிவத்தையே மாத்திடும். சப்பாத்தி மாவு பிசைறது, ஸ்பாஞ்ச் பால் அழுத்துறது மாதிரி.
அப்போ இந்த விசைகள் எல்லாம் எப்படி செயல்படுது? எல்லாமே தொட்டுதான் ஆகணுமா?
இல்ல, அதுலதான் ரெண்டு வகை இருக்கு. தொடு விசை, கான்டாக்ட் ஃபோர்ஸ், தொடா விசை, நான் கான்டாக்ட் ஃபோர்ஸ்.
பேர்லயே இருக்கே, தொடு விசைனா?
பொருளை நேரடியா தொட்டு செயல்படுற விசை. நாம தள்ளுறது, இழுக்கிறது, ஏன் நம்ம நடக்கும் போது தரைக்கும் காலுக்கும் இடையில இருக்கிற உராய்வு விசை கூட தொடு விசை தான்.
சரி, அப்போ தொடா விசை தொடாம எப்படி ஒரு ஃபோர்ஸ் வேலை செய்யும்? அதுதான் கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
அதுதான் இயற்கையோட சில மேஜிக்ல ஒண்ணு. தொடா விசைகள் பொருளை தொடாமலேயே அதோட இயக்கத்தையோ நிலையையோ பாதிக்கும். இதுக்கு ரெண்டு சூப்பர் எக்ஸாம்பிள் இருக்கு. ஒண்ணு, காந்த விசை,
மேக்னெட்டிக் ஃபோர்ஸ்.
ஓ, காந்த இரும்பை இழுக்குமே தொடாமலேயே.
அதே. இன்னொன்னு ரொம்ப ரொம்ப முக்கியமானது புவி ஈர்ப்பு விசை, கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்.
மரத்துல இருந்து பழம் கீழே விழுதுல?
ஆமா, பூமி அந்த பழத்தை தொடாமலேயே தன் பக்கம் இழுக்குது. இதுக்கெல்லாம் காரணம் ஒரு விசைப்புலம், அதாவது ஒரு ஃபீல்டு இருக்கு.
ஓகே, இது தெளிவா இருக்கு. இப்போ இயக்கத்தோட வகைகளை பார்க்கலாமா? பொருள்கள் எல்லாம் ஒரே மாதிரி மூவ் ஆகுறது இல்லையே.
உண்மைதான். அது போற பாதையை வச்சு பல வகையா பிரிக்கலாம். முதல்ல நேரா போனா
நேர்கோட்டு இயக்கம், லீனியர் Motion.
கரெக்ட், ரோட்ல நேரா நடக்கிறது.
அடுத்து வளைஞ்சு போனா
வளைவு பாதை இயக்கம், கர்விலீனியர் Motion. கல்ல தூக்கி எறிஞ்சா அப்படிதானே போகும்.
ஆமா. அடுத்து ஒரு மையத்தை வச்சு வட்டமா சுத்துனா
வட்ட இயக்கம்,
சர்க்குலர் Motion.
கயிறுல கல்ல கட்டி சுத்துறது.
அருமை. அடுத்து ஒரு அச்ச மையமா வச்சு தன்னைத்தானே சுத்துனா
அது தற்சுழற்சி இயக்கம், ரொட்டேட்டரி Motion. பம்பர மாதிரி, பூமி சுத்துற மாதிரி.
அதேதான். அடுத்து ஒரு இடத்த மையமா வச்சு முன்னும் பின்னுமா ஆடினா
அது அலைவு இயக்கம், ஆசிலேட்டரி Motion. ஊஞ்சல், கடிகார பெண்டுலம்.
ஆமா, ரொம்ப வேகமா இந்த அலைவு நடந்தா அது அதிர்வுகள், வைப்ரேஷன்ஸ் சொல்லுவோம்.
கடைசி ஒண்ணு இஷ்டத்துக்கு போறது.
ஆமா, அது ஒழுங்கற்ற இயக்கம், இர்ரெகுலர் Motion. காத்துல பேப்பர் பறக்குது, கூட்டத்துல மக்கள் நடக்கிறாங்க, ஒரு ஈ பறக்குது, இதெல்லாம்.
அப்பா, இத்தனை வகை இருக்கா?
சரி, இந்த இயக்கங்களை டைம் வச்சு பிரிக்க முடியுமா?
பிரிக்கலாம். அதுக்கு பேரு கால ஒழுங்கு இயக்கம், பீரியாடிக் Motion. கால ஒழுங்கற்ற இயக்கம், நான் பீரியாடிக் Motion.
கால ஒழுங்குனா பீரியாடிக், கரெக்டா ஒரு டைமுக்கு ரிப்பீட் ஆகிறது.
ஆமா, ஒரு இயக்கம் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில திரும்ப திரும்ப நடந்துச்சுன்னா அது கால ஒழுங்கு இயக்கம். கடிகாரமுள் நகர்றது, பூமி சூரியனை சுத்துறது, ஊஞ்சல் ஆடுறது, சீரான வேகத்துல ஆடினா, இதெல்லாம்.
அப்போ கால ஒழுங்கற்றது, நான் பீரியாடிக்.
அது ஒழுங்கா ரிப்பீட் ஆகாது, எப்ப நடக்கும்னு சரியா சொல்ல முடியாது. காத்துல மரம் அசையுது, ஒரு எரிமலை வெடிக்குது, இதெல்லாம்.
அப்போ ஊஞ்சல் ஆடுறது அலைவு இயக்கமாகவும் இருக்கு, கால ஒழுங்கு இயக்கமாகவும் இருக்கு, இல்லையா?
நல்லா கவனிச்சீங்க. இங்க ஒரு சின்ன நுணுக்கம் இருக்கு. பொதுவா எல்லா அலைவு இயக்கமும் கால ஒழுங்கு இயக்கம்தான்.
பீரியாடிக்.
ஏன்னா அது முன்ன பின்ன போயிட்டு வருது, ஒரு டைம் எடுத்துக்குது.
சரி.
ஆனா எல்லா கால ஒழுங்கு இயக்கமும் அலைவு இயக்கம் கிடையாது.
எப்படி?
இப்போ பூமி சூரியனை சுத்துறது கால ஒழுங்கு இயக்கம் தானே? ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கரெக்டா சுத்தி வருது.
ஆமா.
அது சிம்பிள். வேகம்னா ஒரு பொருள் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல எவ்வளவு தூரம் போகுது அப்படின்றதுதான்.
இதுக்கு ஃபார்முலா இருக்கா?
இருக்கு. ரொம்ப முக்கியமான ஃபார்முலா. வேகம் is equal to கடந்த தொலைவு எடுத்துக்கொண்ட காலம். Speed is distance by time.
இதோட யூனிட் என்ன? மீட்டர் பர் செகண்டா?
ஆமா, அதான் SI unit. Metre வினாடி, MS. ஏன்னா தூரத்துக்கு மீட்டர், நேரத்துக்கு வினாடி. ஆனா நாம பேச்சு வழக்குல வண்டிகளுக்கெல்லாம் கிலோமீட்டர் மணி, கிலோ ஹெச்னு சொல்றோம்.
ஒரு பைக் ஒரு மணி நேரத்துல 60 கிலோமீட்டர் போச்சுன்னா வேகம் 60 கிலோமீட்டர் மணி.
அதேதான். இல்ல ஒரு ஓட்டப்பந்தய வீரர் 100 மீட்டரை 10 வினாடியில ஓடுனார்னா அவரோட வேகம் 100 by 10 is equal to 10 metre வினாடி.
அப்போ தூரம் கண்டுபிடிக்கணும்னா?
வேகத்தையும் நேரத்தையும் பெருக்க வேண்டியதான். Distance is equal to speed into time. இந்த உசேன் போல்ட் உதாரணம் கூட புக்ல இதுக்கு தான் கொடுத்திருக்காங்க.
ஓகே. அப்ப நாம இன்னைக்கு பார்த்த இந்த அளவீடுகள், விசை, இயக்கம், வேகம் இதெல்லாம் தனித்தனி இல்ல, எல்லாம் ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆனது.
கரெக்ட்.
இதெல்லாம் சும்மா புக்ல படிக்கிறதோட இல்லாம நம்மள சுத்தி நடக்கிற விஷயங்களை ஒரு சைக்கிள் ஓடுறதுல இருந்து ஒரு ராக்கெட் போறது வரைக்கும் புரிஞ்சுக்க உதவுது.
மிக சரியா சொன்னீங்க. அப்போ இன்னைக்கு நாம பேசுனதோட முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை பார்த்துடலாமா?
சொல்லுங்க.
1, அளவீடுகள்ல தரப்படுத்தப்பட்ட அலகுகள், SI ரொம்ப முக்கியம். அப்பதான் குழப்பம் இல்லாம இருக்கும். துல்லியமும் முக்கியம். 2, ஓய்வும் இயக்கமும் சார்புடையவை. நாம எங்க இருந்து பாக்குறோங்கிறத பொறுத்தது.
ஆமா.
3, விசைங்கிறது ஒரு பொருளோட இயக்கத்தையோ வடிவத்தையோ மாத்தும். அது தொட்டும் செயல்படலாம், தொடு விசை, தொடாமலும் செயல்படலாம், தொடாத விசை, காந்தம், ஈர்ப்பு.
சரி.
4, இயக்கம் பல வகைப்படும். பாதை, நேரம் இதை வச்சு பிரிக்கலாம். நேர்கோடு, வட்டம், அலைவு, கால ஒழுங்கு இப்படி.
5, வேகம்ங்கிறது ஒரு பொருள் எவ்வளவு சீக்கிரமா நகருதுன்னு சொல்றது. தூரம் நேரம்.
அருமை. இந்த அடிப்படை கான்செப்ட்ஸ் எல்லாருக்கும் தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஆறாம் வகுப்பு பாடத்துல ஆரம்பிச்சாலும் இது சயின்ஸோட பல விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. நாம அந்த சார்பு நிலை பத்தி பேசணும்ல?
ஆமா.
நாம சும்மா இருக்கோம்னு நினைக்கிறோம். ஆனா பூமி சுத்துது, சூரிய குடும்பம் நகருது, நம்ம கேலக்சியே நகருது, பிரபஞ்சமே விரிஞ்சிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் இயக்கத்துல இருக்கும்போது உண்மையில எது ஓய்வு? அப்சல்யூட் ரெஸ்ட்னு ஒண்ணு இருக்க முடியுமா? இல்ல எல்லாமே இயக்கம்தானா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா. இந்த அறிவியல் பயணத்துல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.